இப்படிதானே இருக்கணும். நான் வந்துட்டு இன்னும் தோழியும் காணோம், எங்க அண்ணனையும் காணோம். யார் எதுவும் சொன்னாங்களா? இதுவரையும் அண்ணனுக்கு விவரம் சொல்ல காணோம், தோழி வந்து விவரம் சொல்ல காணோம். ஏன்னா புது காதல் இருக்கு, பழைய காதல் இருக்கு, நடுத்தரமான காதல் இருக்கு. காதல்னா அன்புங்க. இப்ப மனிதனாக பிறந்தாலும் கூட, ஏன்னா மனிதனை பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது. பதினாறு வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும். தொண்ணூறு வயசுல காதல் வருவாங்க. காதல் வர வைக்கணும். நீங்க யாரையும் காதலிச்சுக்கீங்களா?
ஆ.
நீங்களா? ஏன்னா காதல்னா அன்பு. பதினாறு வயசுல காதல் வரும், அது ஒரு வகைப்படும். தொண்ணூறு வயசுல காதல்னா அன்புதான். தொண்ணூறு வயசு ஆயிருச்சு, பேரபேத்தி அன்புக்காக காதலுக்காக எங்கிட்டு இருப்பாங்க. அதே போல அது மாதிரி காதல் கிடையாது. முருகப்பெருமானுக்காக என்னோட காதல கொஞ்சமா சொல்லவா, நிறைய சொல்லவா, அவருக்காக என்னோட மனச கள்வனா திருடிக்கிட்டாரு. எப்படின்னு பார்க்க போனா, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்னை, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தான் சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்னை, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழதான் சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா. அத்த மக போல வந்து அங்கு எங்கும் மேவ, அத்துவான காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, அத்த மக போல வந்து அங்கு எங்கும் மேவ, அத்துவான காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, முள்ளு தச்ச ஆடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காடை வேங்க காட்டு விட்டு போக, பிரியாட்டு கோவிய கூட ஒரு வாரம் வரும் நான் மாப்பிள்ள சொல்லு மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை தெருக்கில வல்ல ஏ புத்தியில் தேரந்த புள்ள, நான் உடுப்புக்கு பிறந்தவ புள்ள, நான் ஒரு சொல்லு மாறுவதில்லை. நீ வருவாயே பின்னால் விளையாட்டிலே
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
கோடி வெள்ளத்தி என்ன புரியலையா? ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்க வந்தோம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்க பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்படிதான் கெஞ்சம், சத்தம் போடு நெஞ்சு போட்டு சாந்தி வைக்கி கொஞ்சம். கொடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும், அது போல பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டுன நீ வந்த நில்லு, ஏ பொட்டில அடிச்சு நீ சொல்லு, இனி நமக்குள்ள ஏதிய முள்ளு, இனி நாவுக்கு தூரமுள்ள பல்லு, நான் கொடி போல வெளிதான் முடியவா சொல்லு.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது உன்னை, என் கால் கட்ட போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ தாழ்தானா பழந்தான் சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி என்ன புரியலையா?